பிள்ளைங்கள்லாம் வந்து பெரிய லெவலில் இருந்தும் கூட.
பெரிய லெவலில் இருக்காங்க, எல்லா வசதி வாய்ப்பு தான்.
ஆ ஆஹா.
கடலூரில் தங்கச்சி பொண்ணு, பாண்டிச்சேரியிலே டாக்டரு, பாண்டிச்சேரி டாக்டரு என் தங்கச்சி பொண்ணு
உங்கள் தங்கச்சி மகன் வந்து டாக்டராக இருக்காங்க.
டாக்டரா இருக்கா, மகேஷ் பேர்.
உங்கள் மகன்,
என் பையன் போலீஸு.
உங்கள் பையன் போலீஸில் இருக்காரு. சரிங்க,
கடலூர் மாவட்டத்தில் அது தங்கச்சி தான் கொண்டு வளர்த்துது அவனை.
சரி சரிங்க. அப்பா நீ எல்லாம் வீட்டுக்கெல்லாம் வேலைக்கெல்லாம் போகணும் அப்பா, நீ இரு வீட்டில் இரு அப்படின்னு சொன்னால் சரி
வீடு இருன்னு அவன் சொல்கிறான். நான் அவன் இருக்காம நான் என்ன செய்கிறேன், இந்த சில்லற வேலையை ஏதாவது பண்ணிட்டு இருக்கேன்.
பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
நம்மளால போய் போய் ஒருத்தர்கிட்ட போய் ஒரு 10 ரூபா கெஞ்சக்கூடாது, திருடக்கூடாது, ஒரு பொய் சொல்லக்கூடாது, நம்ம ஏதாவது பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் பண்ணிட்டேன்.
ஆஹா ஆஹா. இது என்ன சார் இது?
தேங்காய் பூ இது முளைக்கட்டிய பயிர் மாரி.
எப்படி இது வந்து, இது எப்படி நீங்கள் வந்து முளைக்கட்ட வைப்பீங்களா அல்லது வந்து
இல்லை, திருச்சி மார்க்கெட்லேருந்து வாங்குறோம். திருச்சி மார்க்கெட்லேருந்து
இப்படியே வருமா அது சரக்கு?
இப்படி தான் வரும், மூட்டையில் வரும். இது எப்படி தான் வரும், இதே மாதிரி தான் மூட்டையில் வந்து வரும்.
இதே மாதிரி முளைக்கட்டி வரும் அது. இது எப்படின்னு கேட்டுறீங்களா நீங்கள்? இது எப்படி முளை கட்டுறாங்க? இது எல்லாருக்கும் ஒரு டவுட்டுங்க. அந்த ஜவுத்தால பிச்சுட்டு அந்த கீழே இருக்குல்ல பாலித்தீனு, அதை வந்து பிச்சுட்டு அதை பூமியில் வைக்கணுமா அல்ல அப்படியே வைக்கலாம்?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆயத்த ஆடைகள்லாம் வந்ததுனால டைலரிங் தொழிலெலாம் கொஞ்சம் நலிவடைஞ்சுது அப்படிங்கிறாங்க.
கொஞ்சம் நலிவு தான், ரொம்பன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் நலிவு.
ரொம்பன்னு சொல்லுவோம்.
தைச்சு போடுறது தைச்சு போட்டுட்டு தான் இருக்காங்க.
தச்சு போடுறவங்க போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி ரெடிமேட் போடாமல் தச்சு போடுறதுல என்ன அப்படின்னா ஒரு இது இதில் உள்ள என்ன இருக்கும்?
என்ன பூ பூ உள்ள பூ மாதிரி இருக்குது பெருசாக வெள்ளையா.
இல்லை சார், நம்ம தேங்காய் உடைச்சா சரக்கு இருக்குல்ல, அதே மாதிரி சரக்கு தான் இருக்குமா?
ஆமாம்,
இப்போ இன்னொரு முக்கியமான ஒரு வியாபாரத்தை நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்களேன், முளைச்ச தேங்காய் அப்படிங்கிறாங்க. இந்த தேங்காய் என்னென்னு கேட்டிங்கன்னா அப்படியே முளை விட்டுடும். இந்த ஒரு பயிரெலாம் நம்ம முளைக்கட்டின பயிர் அப்படிங்கிறாங்கல்ல, அதுமாதிரி முளைக்கட்டிய ஒரு தேங்காய் இது வியாபாரம் பண்ணுறாங்க. இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் போய் வேறு யார்ட்டையும் கை கட்டி நிற்க வேண்டியில்லை, நான் தானாகவே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் ஒரு தொழிலதிபர் அப்படிங்கிறாரு. இது வந்து எங்கள் மார்க்கெட்லேருந்து வாங்கி வைக்கிறாங்களாம். சார் உங்கள் பேர் என்ன சார்?
ரட்சகதாஸ்.
Ratchagadas.
ஆ, Ratchagadas.
Ratchada. Very good, very good. இது வந்து ரொம்ப நாளாக பண்ணிட்டீங்களா அந்த வியாபாரம்?
ரொம்ப நாளாக ஒரு 5 வருஷமாக இது பண்ணுறேன். அது கரும்பு வந்து ஒரு 20 வருஷமாக பண்ணுறேன்.
5 வருஷம் பண்ணுறீங்க. கரும்பு வந்து அது வேறு தனியாக. அது இதை போய் நீங்கள் ஒருத்தர்ட்ட போய் கை கட்டிட்டு நிற்கிறத விட சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணோம்னு.
20 வருஷமா. ஆமாம், சொந்தம் சொந்தம்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒர்க் பண்ணிடுறீங்களா?
இல்லை, எங்கேயும் இதான் எனக்கு வேலையே.
இந்த வேலையை எப்படி கற்றுக்கிட்டீங்க நீங்கள்?
ஒரு பழக்கடையில் வேலை செய்தேன், அதுலேருந்து ஆரம்பிச்சு நானே தனியாக ஆரம்பிச்சிட்டேன்.
சரிங்க. அது எப்படி அந்த அந்த ஐடியா எப்படி வந்து உங்களுக்கு தனியாக பிஸ்னஸ் பண்ண?
பழக்கடையில் வேலை செய்யும்போது நம்ம ஏன் இன்னொருத்தங்களை வேலை செய்யணும், நம்மளே தனியாக ஆரம்பிக்கலாம்னு தனியாக ஆரம்பிச்சது.
ஆ,
25 வருஷம் முன்னாடி 2000ல் ஆரம்பிச்சேன்.
அது யாராவது உங்களுக்கு ஒரு உந்துதல் சக்தி யாராவது ஸ்டிமுலேட் பண்ணியிருக்கணும். யார் அப்படி பண்ணா?
எங்கள் அப்பா தான் சொன்னார்.
ஆ, உங்கள் அப்பா தான்.
எங்கள் அப்பா தான் என்ன சொன்னார். ஆமாம், நீ பெருசாக ஒன்றும் படிக்கல, ஏதாவது வியாபாரம் பண்ணுறாங்கன்னு எங்கள் அப்பா தான் சொன்னார்.
உங்கள் அப்பா என்ன சொன்னாங்க? சொந்தமாக? ஆ, அப்பா வியாபாரம் பண்ணாங்களா என்ன?
ஆமாம் ஆமாம்.
அவங்களும் வியாபாரம் பண்ணாங்க. அவங்க என்ன வியாபாரம் பண்ணாங்க?
அவர் தள்ளுவண்டியில் 4 சக்கர வண்டியில் தள்ளுவண்டியில் பழைய பண்ணார்.
அப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் மைண்டு, இன்னொருத்தர் கை கட்டி நிற்க வேண்டியில்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன வளம் இல்லை நம் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி.
அதுதான் அதுதான் அதுதான்.
இது என்ன சார் இது?
தேங்காய் பூ இது முளைக்கட்டிய பயிர் மாரி.
இது எப்படி இது வந்து இது எப்படி நீங்கள் வந்து முளைக்கட்ட வைப்பீங்களா அல்லது வந்து
இல்லை, திருச்சி மார்க்கெட்லேருந்து வாங்குறோம். திருச்சி மார்க்கெட்லேருந்து
இப்படியே வருமா அது சரக்கு?
இப்படி தான் வரும், மூட்டையில் வரும். இதே மாதிரி தான் வரும், இதே மாதிரி தான் வரும், மூட்டையில் வரும்.
இதே மாதிரி முளைக்கட்டி வரும் அது. இது எப்படின்னு கேட்டுறீங்களா நீங்கள்? இது எப்படி முளை கட்டுறாங்க அது?
நான் வைக்கிறது இந்த ரோஜா பூ பயிர் மாதிரி, அதாவது நேரில் விலையில் வச்சு பயிர் வைக்கிறாங்க.
சரிங்க, சரி. இப்போ இந்த மாதிரி முளைக்கட்டி வாங்கினதை வச்சு விற்காம நீங்களே முளைக்கட்டை வச்சு விற்றா உங்களுக்கு லாபம் வருமே?
வரும். நம்ம அந்த அளவுக்கு மரங்கள் வைக்கணும், நம்மளுக்கு காய் வைக்கணும், நம்ம டைம் இல்லை. இது நம்மளுக்கு குழம்பு.
ஓஹோ ஹோ. இது வந்து ஒரு தேங்காய் எவ்வளோ சார் இது?
இது 100, இது 90.
இது வந்து 100 ரூபா. அது ஒரு தேங்காய்.
ஆமாம், இது 90.
ஒரு சாதாரண ஒரு தேங்காய் 30 ரூபா 40 ரூபா தான் விற்பாங்க, 20 ரூபா தான் விற்பாங்க.
ஆமாம், இது
இது 100 ரூபா விற்கிறதுக்கு காரணம் முளை கட்டியிருக்கு அப்படிங்கிறனால.
முளைக்கட்டியது. அதாவது என்ன சொல்லுவாங்க,
தைராய்டு
அதாவது தைராய்டுக்கு அதெல்லாம் நல்லது. அதே மாதிரி என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அது ஒரு பொருள் ஞாபகம் வரல.
சொல்கிறாங்க எல்லாரும். கிட்னிக்கெல்லாம் ஏதாவது சொல்லுவாங்களா?
ஆமாம் ஆமாம், மருந்து தான்.
இது மருந்து. இப்போ இது உள்ளே என்ன இருக்கும் அதில்?
என்ன பூ பூ உள்ள பூ மாதிரி இருக்கும் பெருசாக வெள்ளையா.
இதில் உள்ளே என்ன இருக்கும்? இல்லை சார், நம்ம தேங்காய் உடைச்சா சரக்கு இருக்குல்ல, அதே மாதிரி சரக்கு தான் இருக்குமா?
ஆமாம், உள்ள பூ இருக்கும், பூ வெள்ளையா ஒயிட் கலர்,
உள்ளே பூ இருக்கும். ஓ, இதை உடைச்சிட்டா அது உள்ளே வந்து பூ இருக்கும்.
ஒயிட் கலர் பூ இருக்கும்.
அந்த பூவை சாப்பிட்ணும்.
ஆமாம், உடம்பு நல்லது.
பூவை சாப்பிட்டாங்கன்னா
அதாவது முளைக்கட்டி பயிர் மாரி தான்.
ஓஹோஹோ. இது எந்த ஊர்லேருந்து வருது உங்களுக்கு? இது திருச்சி மார்க்கெட்லேருந்து வருது.
திருச்சி மார்க்கெட்டு. ஆமாம்
இப்போ உங்களுக்கு எவ்வளோக்கு சார் வரும் அது?
சார், 60 ரூபா வருது.
இது எவ்வளோக்கு வரும்? நீங்கள் எவ்வளோக்கு விற்பீங்க? 60 ரூபாய்க்கு வரும்.
வருது வருது.
இப்போ இந்த கடை ஒன்றும் நீங்கள் பெருசாக ஒரு ஷர்ட்டுலாம் போட்டு இல்லை நீங்கள்.
அது பைபாஸில் போட முடியாது இந்த மாதிரி.
அதனால் இப்போ இந்த வரி வசூல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு காசு கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், கொடுக்கணும்.
நீங்கள் அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும்? இப்போ
இந்த சீட்டு காசு தான் ஒரு 50 ரூபா கொடுக்கணும்.
50 ரூபா கொடுக்கணும். ஒரு நாளைக்கு 50 ரூபா கொடுக்கணும்.
50 ரூபா கடை மிச்சம்.
அவ கடை மிச்சம் நமக்கு. ஓஹோஹோ. இன்னொருத்தன்ட்ட கை கட்டி நிற்கிறத விட சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணுமேனு பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் பேர் இன்னொரு வாட்டி சொல்லுங்கள்.
ரட்சகதாஸ்.
ரொம்ப நன்றி சார்.
ஓகே,
உங்கள் பிஸ்னஸ் செழிக்கிறதுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி நன்றி.
சரி.
உழைப்பே உயர்வு, என்ன வளம் இல்லை நம் நாட்டில் அப்படிங்கிற மாதிரி உனக்கு உழைச்சாதான் சோறு அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு ஒரு ஆள். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாலை, இது ஒரு சாலையோர கடை தான். அதெல்லாம் இவங்களுக்கு சாலையோர கடைன்னா இதுக்கு ஒரு வரி மட்டும்தான் கொடுப்பாங்க. ஒரு 50 ரூபா 100 ரூபா கொடுப்பாங்க. இவங்க வச்சு இது பிழைக்கிறாரு. அதை இவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம கேள்வி கேட்போம். அதுக்கு முன்னாடி பாருங்களேன், இந்த வாழைக்கண் அதை பாருங்கள். இந்த மாதிரி பல விதமான செடிகள் என்னென்னவோ வச்சுருக்குறாங்க. இங்கே நிறைய இருக்குது. அவங்கள்ட்ட நம்ம பேட்டி எடுப்போம். அவங்க சார், ஐயா உங்க பேர் என்ன ஐயா?
ரமேஷ்ங்க.
பேருங்க ரமேஷ்.
ரமேஷ்.
நீங்கள் என்ன ஊருங்க ஐயா?
அணக்கரைங்க, அரியலூர் மாவட்டம் வடவாரத்தில்.
ஆ, அரியலூர்லேருந்து வந்து இங்கே காரைக்காலில் வச்சு இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்.
நீங்கள் ஒருத்தர் இதுக்கு முன்னாடி இந்த இது பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒர்க் பண்ணீங்களா இல்லை
இல்லை, தர்பூசணி வியாபாரம் பண்ணேன். சீசன் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க.
சீசன் வியாபாரம் பண்ணேன்.
அதாவது இன்னொருத்தர்கிட்ட போய் ஒர்க் பண்ணாமல் சொந்தமாக ஒரு தொழிலதிபர் நீங்கள், சரிங்களா?
ஆமாம்.
நீங்களும் ஒரு தொழிலதிபர். இப்போ அதாவது இப்போ தொழிலதிபர்னா பெருசாக தான் இருக்கணும் இல்லை?
இல்லை,
இது என்னது இது?
எல்லாம் அனைத்து வகையான மரக்கன்று, பூக்கன்று எல்லாமே இருக்குது.
சரிங்க, இது என்ன செடிங்க? இது
எல்லாம் குரோட்டன்ஸ், எல்லாம் அழகு செடிகள் தான்.
குரோட்டன்ஸ். அது
இன்னர் அவுட்ரு எல்லாத்துக்கும் வைக்கலாம்.
நர்சரி கார்டன் வாங்கலாம் அது மாதிரி.
இது வந்து இல்லை, நான் எது கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த புஞ்சையெல்லாம் இருக்க பயிர் மாதிரி வைக்கிறதா இல்லை அது அழகுக்கு வைக்கிறதா? அதெல்லாம்
இல்லை, அழகு செடி பயிருக்கும் எடுத்துக்கலாம். நம்ம பயிருக்கு தேவையானதும் எடுத்துக்கலாம்.
பயிருக்கு வைக்கிற மாதிரி என்ன செடி வச்சுருக்கீங்க?
பயிரை பூக்கன்றுகள் அந்த மல்லி, மல்லி இதெல்லாம் வைக்கலாம் பயிருக்கு.
மல்லிகை இப்பெல்லாம். ஓஹோஹோ.
ரோஸே பயிருக்கு வைக்கலாம். ரோஸ்
இதில் இந்த இந்த ப்ராடக்ட் சரக்கெல்லாம் எங்கேருந்து வருது உங்களுக்கு? அது ஒசூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு பெரிய முதலீடு தான் அது.
எல்லாம் ஒசூர் தாங்க. ஒசூர் ஒசூர். ஆமாம் ஆமாம்.
இதுக்கு என்ன முதலீடு சார் இருக்கும் அதுக்கு?
குறைவான முதலீடு தான்.
குறைந்த முதலீடு தான். இருப்பினும் நீங்கள் விற்றுட்டு தான் காசு கொடுக்கணுமா இல்லை அது வந்து
இல்லை இல்லை, எடுத்துகிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்து முதல் போட்டு தான் கொடுத்து தான் வாங்கிட்டு
நீங்கள் காசு கொடுத்துட்டு தான் ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வரணும் நீங்கள்? அப்போ தான் ஜாமானே தருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த மல்லிகைப்பூ செடி இருக்கு வச்சிங்களா, இது எவ்வளோக்கு விற்கிறீங்க?
ஆ ஓகே.
அதை
இது வந்து 40 ரூபா அந்த ரேஞ்சு விற்கிறோம். பெரிய பாக்கெட்டு இதெல்லாம் 2 கிலோ பாக்கெட்டு.
ஒரு மோரார்லெஸ் 40 30 ரூபாய் கேட்டால் கொடுத்துருவீங்க.
ஆ 2 கிலோ பாக்கெட்டு இது.
அது எவ்வளோக்கு வரும் உங்களுக்கு அது ஒரு வேலை?
அதே ரேட் தான் வரும். மேலே ஒரு 20 ரூபா வைப்போம் மேலே ஒரு கன்று. ஒரு கண்ணுக்கு அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் செலவு எல்லாம் போய் 10 ரூபா எங்களை நிற்கும்.
ஓஹோ. அப்போ இடையில டேமேஜ் ஆனால் நீங்கள் தான் பொறுப்பு.
அது நாங்கள் தான் பொறுப்பு.
அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க அவங்க.
அங்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. இங்கே நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோமா அது நம்மளோட பொருள். அங்கே அவங்கள்ட்ட காசு கொடுத்து வாங்கிட்டு நம்ம கொடுக்குறது.
இங்கே இருக்கிற இந்த செடிகள் வந்து அதிகமாக ஓடக்கூடிய செடி அது அது உங்களுக்கு.
நெருக்கி எல்லாமே ஓரளவு நெருக்கி ஓடிட்டு இருக்கு. ரோஸு, செம்பருத்தி இப்படி நெருக்கி ஓடிட்டு இருக்கு.
ஆஹா. ஓ ஓ, இது என்னங்க அது வித்தியாசமாக இருக்குது? அது
இல்லை, இதெல்லாம் குரோட்டன்ஸ் தான், அழகு செடிகள் தான்.
இது எல்லாமே அழகு செடிகள் தான். நீங்கள் இந்த இது சொன்னீங்களா, இந்த இருக்க இது எதுங்க?
ஏன் இன்னர் அவுட்ரு வைக்கிற மாதிரி இதெல்லாம் அழகு.
என்ன ரவுட்டு இருக்கா? மல்லிகைப்பூ இருக்கு, ரோஸ் இருக்குது, ஒரு வெத்தலையெல்லாம் இருக்கா?
ஆ மல்லி இருக்கு. வெத்தலை அங்கே இருக்கு உள்ள.
ஓஹோ.
வெத்தலை இருக்குது அது உள்ள.
இப்போ இத்தனை இப்போ ஜாமாங்க வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க இல்லையா, உங்களுக்கு பிடித்தது எது சார் இதில்?
ஆமாம் சார்.
உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க நீங்கள்?
இது வந்து எல்லாமே நம்ம பிடிச்சது தான் இது.
இல்லை இல்லை, உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களா அது அப்படின்னு கேட்குறேன்.
வச்சுருக்கோம் எல்லா செடிகளும் பிடிச்ச செடிகளும் வச்சுருக்கோம் நாங்கள். வந்து எல்லாமே நெருக்கி எல்லாம் மீறதுல எல்லாம் ஒன்று ரெண்டு போகும்போது நம்ம
ஓ, நீங்கள் வச்சு பார்த்துட்டு தான் அடுத்த ஊருக்கு உபதேசம் பண்ணுறீங்க, ரைட்?
ஆ
அப்படிங்கிறத இதில் சொல்கிறீங்க. இந்த இது என்ன செம்பருத்தி? அது பேர் என்னது? இது என்னங்க அது?
செம்பருத்தி
செம்பருத்தி. இப்போ இந்த செம்பருத்தி செடி எவ்வளவு நீங்கள் கொடுப்பீங்க? நீங்கள் 40 ரூபா ஒரு பக்கெட்டோட கொடுத்துருவீங்க அது.
இது 40 ரூபான்னு. 40. ஆமாம்.
ஓ, அப்படியே இருக்கும். இதை கொண்டு போயிட்டு என்ன செய்யணும் இப்போ? இது எப்படி
அப்படியே சாதாரணமே போச்சு வச்சாலும் சாதாரணமாக.
சரி? இது எல்லாருக்கும் ஒரு டவுட்டுங்க.
ஆ
அந்த ஜவுத்தால பிச்சுட்டு அந்த கீழே இருக்குல்ல பாலித்தீனு, அதை வந்து பிச்சுட்டு அதை பூமியில் வைக்கணுமா இல்லை அப்படியே வைக்கலாமா?
ஆமாம் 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 ஆமாம். அதை அப்படியே கிழிச்சிட்டு கிழிச்சிட்டு அது கேட்க மாதிரி இருக்கும். அப்படியே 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 உள்ள வைக்கணும்.
சரி, எப்படி எப்படி அதை கிழிச்சிட்டா கேக்கு மாதிரி இருக்கும்.
ஆமாம், அது கிழிச்சிட்டாலும் நாங்கள் என்ன கிழிச்சு நான் காமிக்கிறோம். ஒன்றா அதை நான் வேறு போய் போட்டுக்கிறேன். ஆ எடுத்துட்டு அப்படியே போச்சு.
ஓ, இந்த மாதிரி இருக்கும். அதை கொண்டு போய் வைக்கணும்.
அப்படியே போச்சு.
அதை பாலித்தீனோட வச்சா என்ன ஆகும்?
மக்கிறோம், அது வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது இப்போ மக்கக்கூடிய பாலித்தீன் தான் அது.
இல்லை, அந்த பாலித்தீனை எடுத்துகிட்டு வச்சா சீக்கிரம் முளைச்சிடும்.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது இப்போ ஒரு 2 மாதத்தில் மக்கிறோம்.
ஓஹோ. வேற என்ன செடிகள் இருக்குது? இது என்ன சார் முக்கியமான செடி? ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இருக்க.
ஆமாம், அது
ஆஹா.
இந்த வெத்தலைகள்லாம் இங்கே வெத்தலைலாம் இது.
வெத்தலையிலே ரெண்டு வெத்தலை இருக்க, பன்னீர் இது கற்பூர வெத்தலை, சாதா வெத்தலைன்னு இருக்க.
ஆ ஆமாம், இது கருப்பு இந்த வெத்தலை தான் இது. இது பீடாவுக்கு அந்த மாதிரி போடுற வெத்தலை தான் இது.
இல்லை நான் சொல்கிறது இல்லைங்க, அந்த கற்பூர வெத்தலைன்னு சொல்லுவாங்க, அந்த வெத்தலையா இல்லை சாதா வெத்தலையா?
காட்டமாக இருக்கும். ஆமாம், இது சாதா தான்.
அது சாதா. அது அது எவ்வளோது?
சாதா இது 40 ரூபா.
சரி, ரொம்ப நன்றிங்க ஐயா.
வாங்க.
நீங்கள் வந்து நீங்கள் எத்தனை பேர் உழைக்கிறீங்க இப்போ இந்த இடத்துல?
சரி, நான் இதில் சிங்கிளாக தான் இருக்கிறேன். நான் மட்டும்
அது அவங்க இருக்காங்களா? அவங்களும் யாவும் வந்திருக்காங்களா? சரி சரி. உங்கள் பேர் சொல்லுங்க இன்னொரு வாட்டி.
ரமேஷ். ரமேஷ்
நன்றி நன்றி நன்றி.
இருப்பாங்க. அது எனக்கு பற்றாதான் இருக்கும். அது ஏதோ சொந்தமாக நானே என்னோடய சுய இதில் வந்து நானே ஒரு தொழிலை பண்ணுறேன்.
சரி, திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக இருக்குது எனக்கு, மனசு திருப்தியாக இருக்குது. என்னோட இதாக இருக்குது. அதனால் நம்ம யாருக்கும் கை கட்டி நிற்கணும்னு அவசியம் இல்லை.
இது உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும்? நல்லா
எனக்கு அன்றாடம் எனக்கு 600-700 தாராளமாக கிடைக்கும். எனக்கு 600 700
600 ரூபா 800 ரூபா கிடைக்குது உங்களுக்கு. ஒருத்தர் ஒர்க் பண்ணீங்கன்னா
ஒர்க் பண்ணினாலே அதான் கிடைக்குது. அது நம்மளே சொந்தமாக பண்ணக்குள்ள அது நம்மளோட இதாக போய்ட்டு நம்ம யாருக்கும் பதில் சொல்லணுங்கிறது இல்லை.
அது திருப்தி இருக்குது.
திருப்தியாக இருக்கும், திருப்தியாக இருக்கும்.
அடுத்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு தொழில் பண்ணுறவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இவர் நிறைய பேர்ட்ட வேலை செஞ்சுருக்காராம். அந்த ஒர்க் பண்ண இடத்துல எல்லாம் இல்லாத நிம்மதி வந்து இவர் சொந்தமாக இந்த பணி பார்க்கும் பொழுது தான் எனக்கு ஏற்பட்டது அப்படிங்கிறாரு. நம்ம அவரை பார்ப்போம். இதுதான் வருது. ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பேருங்க ஐயா?
வணக்கம் சார். என் பேர் செந்தில்குமார் சார்.
சரிங்க. நீங்கள் வந்து இந்த கடையில் ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை உங்களோட ஓன் கிடையாது, சொந்த பிஸ்னஸ் இது?
என்னுடைய சொந்த கடை சார், சொந்த தொழில்.
இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் பழகும் போது கடையில் வேலை பார்த்து வந்தோம்.
நிறைய வேலை பண்ணுறது.
கடையில் வேலை பார்த்தோம்.
சரிங்க
ஒரு 5-6 வருஷம் வேலை பார்த்தோம்.
சரிங்க.
அது ஒரு சொந்தமாக தொழில் செய்யணும்னு சொல்லிட்டு கடை வச்சு தொழில் பண்ணுறோம்.
பிரதான தொழில் என்னப்பா உங்களுக்கு? என்ன நூல்லாம் மாட்டி இருக்குது, இது என்ன டைலரிங் இல்லையா?
டைலரிங் ஷாப், டைலரிங்.
டைலரிங் ஒர்க் பண்ணுறாங்க ஆள்.
ஆமாம், ஒரு ஆள் ஒர்க் பண்ணுறாங்க, நான் கூட
ஓ, இப்போ நீங்கள் மதியானம் சாப்பிட்டு இப்போ ரெஸ்ட் எடுத்துடுறீங்க.
ரெஸ்ட் எடுத்துருக்கோம் சார்.
சரி, இதான் உங்களுடைய இடமா?
ஆமாம் சார்.
உங்கள் இது என்ன இது எதுக்குது?
இது கட்டிங் டேபிள் சார்.
ஓ, இப்போ நீங்கள் இந்த பேட்டர்ன் பண்ணுறதே நீங்கள் தான்.
ஆமாம் சார்.
என்னென்ன தைக்கிறீங்க நீங்கள் உங்கள் இதில்?
எங்களை பேண்ட் ஷர்ட்டு யூனிஃபார்ம் எல்லாமே தைப்போம்.
இது டைலரிங்கில் என்னென்ன தைப்பாங்களோ எல்லாத்தையும் தைப்பீங்க. கச்சிப்புலேருந்து
கட்சி போடணும்னு சொல்ல முடியாது.
இல்லை சொல்கிறேன், கச்சிப்புலேருந்து உங்களுக்கு பெரிய கோட்டு சூட்டு வரைக்கும் தைப்பீங்க.
எல்லாமே எல்லாமே. ஆமாம் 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 ஆமாம்.
Very good very good. இதுக்கு முன்னாடி நிறைய கடைகள் செஞ்சீங்களா?
ஒரு 2 கடையில் வேலை செஞ்சேன் சார்.
சரிங்க. நீங்கள் ஒர்க் பண்ணும் பொழுது உங்கள் மனநிலை, இப்பொழுது தொழில் ஆரம்பிச்சிருக்கும் போது மனநிலை எது சார் சிறப்பாக இருக்கு?
ஒர்க் பண்ணும்போது தொழில் கற்றுக்கிட்டோம், சம்பளத்துக்கு வேலை பார்த்தோம்.
சரி சரிங்க.
இப்போ நம்ம சுயமாக தொழில் வச்சு தனியாக செய்கிறோம்.
ஆ,
இது ஒரு நிறைவு தான்.
நிறைவு.
நிறைவு.
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா நீங்கள் ஒர்க் பண்ண போது கிடைச்ச கொஞ்சம் நிறைவாக இருந்தது மாதிரி சொல்கிறது மாதிரி இருக்கு. உங்கள் டோன் அப்படி இருக்கேன்னு கேட்குறேன்.
இல்லை, ஒர்க் பண்ணும்போது நம்ம அதை தொழிலும் கற்றுக்கிட்டோம், சம்பளமும் வாங்கினோம்.
சரிங்க.
கற்ற பிறகு கொஞ்சம் நம்ம இண்டிவிஜுவலாக சொந்தமாக தொழிலை வச்சு அதுலேருந்து நம்ம ஏர்னிங் பண்ணி கொஞ்சம் அதை கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு கொண்டு போய் படிப்படியாக அதில் ஒரு சுகம்.
சரி சரி சரி. ஓ, இப்போ இதில் ரிஸ்க் ஜாஸ்தியாச்சு. அப்போ அது மாதிரி ரிஸ்க் இல்லையா உங்களுக்கு?
அது ரிஸ்க்குனால நம்ம வந்து அதை முழுமையாக அந்த ஒரு துணியை வாங்கி பேண்டை வாங்கி சட்டையை வாங்கி தைச்சி கொடுக்குறோம்ல, அதில் உள்ள ஒரு சுகம்.
ஒர்க் பண்ணோம், சம்பளம் வாங்கணும், வந்துடலாமே. ஓ,
அது வந்து சார், இன்னொருத்தவங்கள்ட்ட வேலை பார்க்குறோம் சார், தொழில் கற்றுலாம் வேலை பார்க்குறோம். அதை விட்டு நம்ம சொந்தமாக வந்து வச்சுருக்கும் போது நம்மளுடைய சொந்தமாக எல்லாமே செய்கிறோம். செய்யும்போது நமக்கு இதில் ஒரு நிறைவு.
இல்லை, இதில் வந்து ரிஸ்க் இருக்குமே நிறையா. அப்படி பிஸ்னஸ் உங்களுக்கு இப்போ இந்த கடைக்கே வந்து நீங்கள் நிறைய வாடகைலாம் கொடுக்கணும் இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம், அட்வான்ஸ்
அட்வான்ஸ்லாம் கொடுத்துருக்கணும். அது அப்படி இல்லையா? நீங்கள் போகிறீங்க, ஒர்க் பண்ணுறீங்க, அப்படியே சம்பளம் வாங்கிட்டு வந்துடலாமே.
இருந்தாலும் அது இன்னொருத்தவங்கள்ட்ட வேலை பார்க்குறது தான் சார். டயத்துக்கு போன டயத்துக்கு போகணும். இது நம்ம சொந்த கடை, சொந்த தொழில்.
ஓ, கையை கட்டிட்டு நிற்கணும் அதில்.
அந்த தொழில் இல்லை நம்மளுக்கு.
ஆ,
தொழில் நல்ல விதமாக போயிட்டு இருக்கு.
நீங்கள் 4 பேருக்கு வேலை கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக 4 பேர் வேலை கொடுத்தோம்.
இப்போ இவங்கெல்லாம் சாப்பிட போயிருக்காங்க எல்லாம்.
இப்போ நம்ம சாப்பிட போயிருக்காங்க.
ஓஹோ ஹோ ஹோ. இப்போ நீங்கள் பிரதானமாக எது தைக்கிறீங்க? உங்களுக்கு பிரதானமாக தைக்கிறேன்.
பிரதானமான இப்போதைக்கு ஒரு 15 நாளாக யூனிஃபார்ம் தைச்சிட்டு இருந்தோம். எல்லா ஸ்கூலும் யூனிஃபார்ம்.
ஓ, அகாடமிக் இயர் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், ஸ்கூல் முடிஞ்சு வேலை முடிஞ்சு அடுத்தது சிவில் ட்ரெஸ் தைச்சிருக்கோம். யூனிஃபார்ம் முடிஞ்சு பேண்ட் shirt, blouse, casual pant shirt.
சிவில் ட்ரெஸ்னால் புரியல சார். சாதாரணமாக கேஷுவல் dress. ஒரு பேண்ட்டுக்கு எவ்வளோ வாங்குனீங்க?
பேண்ட்டுக்கு 400 ரூபா,
400 ரூபா வாங்குனீங்க. ஷர்ட்டுக்கு?
300 ரூபா.
சரி, நான் என்ன கேட்குறேன், ஒரு ரெடிமேடில் போயிட்டு ஒரு இது எல்லாமே துணி ஒரு 300-400 ரூபாய்க்கு எடுக்கணும் இல்லையா? உங்களுக்கு ஒரு 400 ரூபா, 800 ரூபா, ஒரு 650 ரூபா 500 ரூபாய்க்கு பேண்ட்லாம் கிடைக்குது.
கண்டிப்பாக.
அது எப்படி அந்த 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 இதை வந்து நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க அதை?
அது வந்து எப்படின்னா சார், அது கார்மெண்ட்ஸ் மாரி வச்சு பெரும்படியாக செய்வாங்க லாட்டாக.
சரிங்க
அதில் வந்து ஒரு 1000 பீஸ்னால் அதுக்கு ஒரு அமௌண்ட் வச்சு அதுக்கு ஒரு இதை வச்சு போட்டு ரெடிமேட் மாரி வந்துடும். அதை சைஸ் வாரியாக விற்பாங்க.
சரி.
அது சில பேருக்கு சூட் ஆகும், சில பேருக்கு சூட் ஆகாது. இதான் கூடிய வரைக்கும் தச்சு போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆஹா.
ரெடிமேடே இது போட்டுக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா
இப்போ இந்த ரெடிமேடெல்லாம் ஆயத்த ஆடைகள்லாம் வந்ததுனால டைலரிங் தொழிலெலாம் கொஞ்சம் நலிவடைஞ்சது அப்படிங்கிறாங்க.
கொஞ்சம் நலிவு தான் வந்து ரொம்பன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் நலிவு.
ரொம்பன்னு சொல்லுவோம்.
தச்சு போடுறவங்க தச்சு போட்டுட்டு தான் இருக்காங்க.
தச்சு போடுறவங்க போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி ரெடிமேடு போடாமல் தச்சு போடுறதுல என்ன அப்படின்னா ஒரு இது அப்படின்னா?
ரெடிமேடுங்கிறது வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது சார்.
சரி.
சில பேருக்கு சூட் ஆகாது. அந்த ரெடிமேடு அந்த டயத்துக்கு போட்டுவாங்க, அவங்களுக்கு இருந்தாலும் திருப்தி இல்லாமல் இருப்பாங்க.
ஓஹோ ஹோ,
தச்சு போடல உள்ள திருப்தி அவங்களுக்கு வராது வராது.
வராது. பேண்ட்டு ஷர்ட்டு வேறு ஷர்ட்டுக்கு எவ்வளோ வாங்குறீங்க?
ஷர்ட்டுக்கு 300 ரூபா, பேண்ட்டுக்கு 400 ரூபா, அரைக்கைக்கு 250 ரூபா, ஆஃப் சட்டைக்கு 250 ரூபா.
சரிங்க. பேண்ட் சரிங்க. இப்போ லேடி அவங்களுக்கு பெண்களுக்கான ஆடைகள்
லேடிஸு ப்ளவுஸுக்கு 300 ரூபா, லைனிங் ப்ளவுஸு ஆளுநருக்கு 150 ரூபா.
அது லைனிங் ப்ளவுஸ்னால் என்னங்க?
உள்ள துணி வச்சு அது சேரீயோட அட்டாச்சு வரும். அதில் அட்டாச் வச்சுக்கிறது லைனிங் நைஸாக இருக்கும்.
ஓ, அந்த கிளாத் தின்னாக இருக்கும்.
லைனிங் வச்சு தைப்பாங்க. சேரீயோட அட்டாச் ப்ளவுஸ் வருதுல்ல, அது 300 ரூபா,
அதுக்கு எவ்வளவு? சரி, இந்த லைனிங் இல்லாமல் தைக்கிறதுக்கு 150 ரூபா.
150 ரூபா.
அப்போ நீங்கள் பெண்களுக்கான உடைகளும் தைக்கிறீங்க.
தைக்கிறோம்.
வேறு சுடிதார் அதெல்லாம் தைக்கிறதுக்கு வருதா?
450 ரூபா சார் செட்டுக்கு. 450 ரூபா செட்டு.
450 ரூபா செட்டுனா ஒரு செட்டு அப்படியே.
செட்டு ஆமாம், சுடிதார் செட்டுக்கு 450 ரூபா.
சரிங்க. உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் செந்தில்குமார் சார்.
செந்தில்குமார். உங்களுடைய நிறுவனத்தினுடைய பேர் என்ன? அது டிசைன் டைலர்ஸ், நாகப்பட்டினம், வெளிப்பாளையத்தில் இருக்குது.
டிசைன் டெய்லர்ஸ்னு வச்சுருக்கோம் சார். ஆமாம் சார், மகாபலிபுரம் வெளிப்பாளையம்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், நன்றி.
உழைச்சாத்தான் சோறு அப்படிங்கிறதுல இன்னொரு முக்கியமான ஒரு நபர், இந்த தள்ளாத வயதிலும் அவருக்கு ரொம்ப வயசாயிட்டு, அவர் வந்து காரைக்காலில் ஒரு பிரதான கோயில், அந்த காரைக்கால் அம்மையார் கோயிலுக்கு எய்த்தாப்பில் ஒரு கோயில் இருக்குது பார்த்தீங்களா, சோமசுந்தரர் கோயில் தான், கைலாசநாதர் கோயில்.
எனக்கு 68.
அதில் ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
செல்வம்.
செல்வம். நீங்கள் சரிங்க.
ஆர் செல்வம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஐயா? நீங்கள்
இப்ப கீரை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கானா?
கீரை வியாபாரம் பண்ணுறீங்க.
கீரை, முடக்கத்தான், தூதுவளை, பிரண்டை எல்லாம் நவீன முக்கியமான பொருளை கொண்டு வந்து நான் மக்களுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி, சர்வ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வயசு எத்தனை? உங்களுக்கு 68 வயசு.
எனக்கு 68.
உங்களுக்கு குடும்பம், அவங்க உங்கள் பையன்லாம் என்ன செய்கிறாங்க?
எல்லாம் இருக்காங்க. பையன் போலீஸு, பாப்பாவை கட்டி கொடுத்துட்டேன்.
ஆ சரி
இன்னொரு பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டேன்.
சரி
நான் மட்டும் வீட்டில் அம்மா இருக்காங்க, நான் இருக்கேன்.
சரிங்க. இப்போ நீங்கள் ஜீவனம் பண்ணுங்கிறதுக்காக பண்ணுறீங்க.
அதனால் நான் இந்த இது நம்ம ஏதாவது ஜீவனம் பண்ணணும், யார்கிட்டையும் போய் ஒரு 10 ரூபா கேட்கக்கூடாதுன்னு உழைச்சி சாப்பிடணும்னு என் எண்ணம்.
உங்கள் என்ன செய்கிறீங்க இப்போ? என்ன தொழில் செய்கிறீங்க இப்போ?
இந்த கீரை வியாபாரம் தான்.
கீரைன்னா எப்படி எங்கே வாங்கிட்டு வந்து
லோக்கலில் வாங்கிட்டு வந்து இப்படி விற்கிறது.
ஒரு லாபம் வச்சு விற்கிறீங்க அது?
லாபம் வச்சு ஒரு கட்டை 5 ரூபா 5 ரூபா நமக்கு மேலே இருந்தால் போதும்.
சரிங்க. ஓஹோ
5 ரூபா 4 ரூபா 3 ரூபா மேலே இருந்தால் போதும்.
ஆ
டைம் ஆகிடுச்சுன்னா 2 ரூபா 1 ரூபா கரைச்சாலும் குறைச்சலாக இருந்தாலும் பரவாயில்ல, கொடுத்துட்டு வந்துடுவோம் நான்.
சரிங்க சார்.
அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை.
இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு காசு கேட்கக்கூடாது அப்படின்றது.
ஆமாம், இன்னொருத்தர்கிட்ட போய் 10 ரூபா கேட்கக்கூடாது.
வேற என்ன நீங்கள் தொழில் தெரியும் உங்களுக்கு?
எனக்கு தென்னை மரம் மருந்து வைக்க தெரியும், தென்னங்கன்றுகளுக்கு.
சரிங்க சரிங்க.
அதுக்கு தடை பறிப்பேன். தோட்ட வேலை பார்ப்பேன். தோட்ட வேலை ஒரு முக்கியமான வேலையாக இருந்தால் நான் செய்வேன்.
எதாக இருந்தாலும் செய்வீங்க நீங்கள்.
செய்வேன்.
ஓஹோ
இப்போ ஒரே இடத்துல இருந்து இந்த தோட்டத்தெல்லாம் பார்த்துக்கு கண்ணெல்லாம் வச்சு உண்டாக்குன்னா நான் உண்டாக்கி தருவோம்.
ஓஹோ.
எல்லா கண்ணும் வச்சு கலப்பறதுக்கு என்னால் முடியும்.
நீங்கள் வந்து ஒரு இளமை காலத்தில், ஒரு வாலிப பருவத்தில் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
வாலிப காலத்தில் வந்து நான் தென்னை மரமே இடமுறி முறித்து கவுத்தை போட்டு இழுத்து கீழே தள்ளிடுவோம்.
சரிங்க.
கேரளா ஸ்டேட்டுக்கு போனோமா, 10 நாளில் ஒரு 15,000 10,000 எடுத்துட்டு நான் வந்து கூட்டு வந்துடுவேன்.
ஓஹோஹோ ஓஹோ
இடமுறி முறிப்பேன். இப்போ என்னால் ஏற முடியல மரம்.
ஓஹோஹோ. இந்த மரத்தை ஏறி பாதியிலே முறிச்சு.
ஏறி பாதியில் கட் பண்ணுவான். இப்போ உங்கள் வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் இடைஞ்சலா இருக்கிற மரத்தை கட் பண்ணி ரோப்பை போட்டு இழுத்து கீழே தள்ளிடுவான்.
ஆ ஓஹோ.
தள்ளிட்டு மழுவால வெட்டி துண்டு பண்ணி தூக்கி.
இப்போ அந்த இது அந்த தொழில் பண்ணுறது
இப்போ என்னால் அது முடியல, உடம்பு ஆயிட்டு.
அதுக்கு பதிலாக தான் இந்த மாதிரி கீரை வியாபாரம் பண்ணுறீங்க.
அதுக்கப்புறம் அந்த கீரை வியாபாரம்
ஆக உங்கள் பிள்ளைங்கள்லாம் வந்து பெரிய லெவலில் இருந்தும் கூட.
பெரிய லெவலில் இருக்காங்க.
ஆ ஆஹா.
எல்லா வசதி வாய்ப்பு தான். கடலூரில் தங்கச்சி பொண்ணு, பாண்டிச்சேரியிலே டாக்டரு, பாண்டிச்சேரி டாக்டரு என் தங்கச்சி பொண்ணு
உங்கள் தங்கச்சி மகன் வந்து டாக்டராக இருக்காங்க.
டாக்டரா இருக்கா.
உங்கள் மகன்,
மகேஷ் பெரிய இந்த பையன் போலீஸு.
உங்கள் பையன் போலீஸில் இருக்காரு. சரிங்க
கடலூர் மாவட்டத்தில் அது தங்கச்சி தான் கொண்டு வளர்த்துது அவனை.
சரி சரிங்க. அப்பா நீ எல்லாம் வீட்டுக்கெல்லாம் வேலைக்கெல்லாம் போகணும் அப்பா, நீ இரு வீட்டில் இரு அப்படின்னு சொன்னால் சரி
வீடு இருன்னு அவன் சொல்கிறான். நான் அவன் இருக்காம நான் என்ன செய்யறேன், இந்த சில்லற வேலையை ஏதாவது பண்ணிட்டு இருக்கேன்.
பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க.
நம்மளால போய் போய் ஒருத்தர்கிட்ட போய் ஒரு 10 ரூபா கெஞ்சக்கூடாது, திருடக்கூடாது.
ஆஹா.
ஒரு பொய் சொல்லக்கூடாது. நம்ம ஏதாவது பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ரொம்ப நன்றி.
பிறருக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது.
சரி.
10 ரூபா போய் ஒருத்தர்கிட்ட கெஞ்சக்கூடாது.
செஞ்சக்கூடாது.
உழைச்சி சாப்பிடணும் மனுஷனா சாவர வரைக்குமே அந்த எண்ணங்கள்.
ரொம்ப நன்றிங்கய்யா. ரொம்ப உத்தமமான மனிதர். உங்கள் பேர் இன்னொரு வாட்டி சொல்லுங்கள்.
செல்வம், ஆர் செல்வம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
ஆர் செல்வம், கடலூர் மாவட்டம்.
கடலூர் மாவட்டம். ஆனால் காரைக்காலில் இருக்கீங்க இப்போ?
காரைக்காலில் இருக்கேன் இப்போ. தற்சமயம் இங்கே டெம்பரவரியாக இருக்கேன் நான்.
சரிங்க சரிங்க. அப்புறம் திருப்பி ஊருக்கு போயிடுவீங்க.
இங்கே திருப்பி 10 நாளைக்கு ஒரு தடவை வீட்டுக்கு போயிடுவோம்.
சரிங்க. நன்றி நன்றி, வணக்கம்.